என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். அவரின் வருகையானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். அப்படி யார் வரப்போகின்றார், என்ன நடக்கப் போகின்றது? அலட்சியம் செய்தால் வராது என்று அம்மா சொல்கிறாளே, அதற்கு காரணம் என்ன என்பதனையும் என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக நான் அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகின்ற பேரதிர்ஷ்ட நேரம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உனக்காக என்றும் இந்த வராகி அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் மீட்டெடுப்பதும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்பொழுதுமே நீ நல்ல மரியாதையை கொடுக்க வேண்டும். எதற்காக அம்மா இப்படி சொல்கிறாள் என்கின்ற சந்தேகம் உனக்குள் வரும் என்றால், நான் சொல்வதை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். கஷ்டம் வந்தவுடன் பயந்து ஓடுவதும், வேதனைகள் வந்ததும் நாம் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று நினைப்பதும் தவறான காரியம் அல்லவா? எல்லாவற்றையும் கடந்தும் எல்லா விஷயங்களையும் கடந்து நீ எந்த நிலைக்கு செல்கிறாய் என்பதனை பொறுத்து உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து நடந்து கொண்டே இருக்கும். எதையுமே தாண்டி நான் வாழ்ந்து விட்டேன் என்று சொல்வதில் உனக்கு ஒரு பெருமை கிடைக்கிறதல்லவா? அது உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை மேலும் மேலும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. உன்னால் அத்தனை விஷயங்களையும் செய்ய முடியும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் தந்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடந்து விட்டாலும் நாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். முன்பெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்குமோ ஏது கொடுக்குமோ என்று சொல்லி பதறியது எல்லாம் போக, இனிமேல் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடியது அத்தனையும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதற்கும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உணர்ந்து கொண்டாயானால் நான் இருந்து உனக்கு தருவது எல்லாம் என்னவென்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒருவர்தான் இந்த தேதியில் உன்னை தேடி வரப்போகின்றார். எல்லாவற்றையுமே நீ யோசித்து கொண்டு இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து இனி என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தருணம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் கடந்து வாழ வைக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட நேரம் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் எண்ணி நீ வருத்தப்படக்கூடாது. எந்த சூழ்நிலையையும் நீ நினைத்து வேதனைப்படக்கூடாது. உனக்காக நான் இருப்பதும் உன்னோடு நான் வருவதும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தாண்டி என் பிள்ளை நீ உனக்கான மாற்றங்களை பெறக்கூடிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாமும் உனக்குள் இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் வெளியே அனுப்பி உன்னை மீட்டெடுப்பதற்காகத்தான் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தர்ப்பங்களை உனக்கு சாதகமாக்கி கொடுத்திட நான் நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதானே அர்த்தம். நீ நினைத்தால் இங்கு எதையும் சாதிக்க முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உன்னால் தலைகீழாக புரட்டி போட முடியும். அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர நினைக்கிறது என்பதனை என் குழந்தை சற்று நீ சிந்திக்கத்தான் வேண்டுமல்லவா? எல்லாவற்றையும் உணர்ந்து இந்த சூழ்நிலை மாற்றங்களை நீ என்னவென்று புரிந்து கொண்டால் உனக்கு வாழ்க்கை இதைவிட மிக பெரிய அற்புதங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்கின்ற தருணமும் எப்பொழுதும் உனக்கு நிறைவான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். நிறைவான சந்தோஷத்தை என்றும் என்றென்றும் உனக்கானதாக தந்துவிட வேண்டும்.
என் பிள்ளையே, உன் அம்மாவினுடைய அன்பு உனக்கு ஒவ்வொரு மாற்றத்தையும் தரும். நல்ல திருப்பத்தையும் உனக்கு காண்பித்து கொடுக்கும். அதே நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற சிலரின் அன்பையும் உனக்கு உணர்த்திவிடும். வாழ்க்கையில் யாரும் இல்லை, நமக்கு எந்த நன்மைகளையும் தந்திட எவரும் இல்லை என்று சொல்லி புலம்பியது எல்லாம் போதும். இனிமேல் நான் சொல்லக்கூடியவர்கள் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. யாரையுமே நினைத்து வருத்தப்படாதே. நமக்கு யாரும் எதுவும் செய்யவில்லை என்று வேதனைப்படாதே. அவரவர் வைத்திருப்பது அவரவர்களுக்கு. உன்னிடம் என்ன இருக்கிறதோ அது மட்டும்தான் உனக்கு சொந்தமானது என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இனி உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டாயானால் இனி நடப்பதையெல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்திட முடியும். என் பிள்ளையே, சந்தோஷமான இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை கடந்து அம்மா எத்தனையோ முறை உன்னை பல பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்கின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நன்மையை தராமல் போய்விடுமா? நான் சொல்கின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை கொடுக்காமல் போய்விடுமா? எப்படி இருந்தாலும் என் பிள்ளைக்கு நான் கொண்டு வருவது சந்தோஷம்தானே. கஷ்டத்தில் இருந்து விடுபட்டு சந்தோஷத்தை எதிர்கொள்ள நீ துணிந்து நிற்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கத்தான் போகிறது. உன்னோடு என்றுமே நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன். உனக்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளையும் எடுத்துச் சொல்வேன். எதையுமே கடந்து நீ வாழ்ந்து விட்டாய் என்ற ஒரு நிலைக்கு உன் மனது உன்னை நிச்சயமாக உற்சாகப்படுத்தும். நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்து விட்டது, அதற்கு நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் முயற்சி செய்திருக்கிறோம் என்று நீ எண்ணுவது உனக்கு மேலும் மேலும் பல நம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா? எல்லா விஷயங்களையும் தாண்டித்தான் வாழ வேண்டும். எதையுமே அரைகுறையாக விட்டு இந்த வாழ்க்கையை நாம் வாழ முடியாது. அப்படி அரைகுறையாக ஒரு விஷயத்தை நீ நிறுத்தி வைத்திருக்கிறாய் என்றால் அது காலம் முழுவதும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை இந்த வாழ்க்கை செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா நிலையையும் நாம் ஆசைப்பட்டது போல நமக்கான சூழ்நிலைகளாக மாற்றிவிட உனக்கென உன்னை தேடி வரக்கூடிய ஒருவரை நாளைய தினம் என் பிள்ளை நீ பத்திரமாக உன் வாழ்க்கையாக மாற்றப் போகிறாய் என்றால் அது யாராக இருக்கும் தெரியுமா? நாளைய தினம் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உன் வராகி அம்மா எனக்கான பஞ்சமி நாள். இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உன்னை தேடி உனக்கான பல நன்மைகளை கொண்டு வரக்கூடிய நாள். என் முன்னால் நீ வேண்டி நின்ற பல விஷயங்களை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நாள். நான் எப்பொழுதெல்லாம் உன்னை தேடி வருகின்றேனோ அதிலும் குறிப்பாக வளர்பிறை பஞ்சமி நாளில் உன் இல்லத்திற்குள் நான் வந்து அமரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தேங்கி கிடக்கின்ற பல விஷயங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறும். எல்லா கஷ்டங்களும் உனக்கு தேய்பிறையில் தேய்ந்து வளர்பிறையில் பல நன்மைகள் உனக்கு வளரத் தொடங்கும். அப்படித்தான் இந்த வராகி உனக்கான பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எத்தனையோ துன்பங்களை எல்லாம் கடந்து வந்த என் குழந்தைக்கு இந்த பஞ்சமி திதி வாழ்க்கையில் பல நன்மைகளை அள்ளி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் என் குழந்தை என்னை உன் இல்லத்தின் தீப ஒளியில் நிச்சயமாக காண்பாய். அம்மாவினுடைய அன்பினை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எதற்குமே சட்டென்று நீ பதற்றமடையக்கூடாது. ஏதாவது ஒரு வகையில் தெய்வம் நமக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் நம் வாழ்க்கையில் நமக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தையும் அற்புதத்தையும் நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் என் பிள்ளையே, நீ உன் தாயானவள் என்னை உணர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு பல இன்னல்களை கொடுத்ததும் பல சோதனைகளை கொடுத்ததும் யாரென்று நீ தெரிந்து கொள்வாய். அது மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற துரோகங்களை அடையாளம் கண்டு கொள்வாய். வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தியவர்களை பற்றி நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத மாற்றங்களும் உனக்குள் வந்து மிகப்பெரிய நம்பிக்கைக்குள் உன் வாழ்க்கையை கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
இதுவும் கடந்து போகும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உணர்வு உனக்குள் தானாகவே வந்துவிடும். என்னை உணர்கின்ற பிள்ளைகளினால் இந்த வாழ்க்கையில் தான் கடந்து வந்த அத்தனை கஷ்டங்களையும் நிச்சயமாக இனி எப்பொழுது வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை தானாகவே வந்துவிடும். இத்தனையையும் நான் உனக்கு உணர்த்துகிறேன் என்றால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கை எப்பொழுதும் சீரும் சிறப்புமாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. யாரை நினைத்தும் எதற்காகவும் வருத்தம் கொள்ளாதே. யாரும் இங்கு உனக்காக எதையும் இழக்கப் போவது கிடையாது. யாரும் இங்கு உனக்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய போவதும் கிடையாது. நீ நீயாக இந்த வாழ்க்கையை வாழத்தான் வேண்டும். உனக்கான இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழ்ந்திடத்தான் வேண்டும். ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கட்டும். ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கை கொடுத்து தூக்கிவிடட்டும். எப்பொழுதும் போல நீ எதிர்கொள்கின்ற இந்த விஷயங்களுக்காக உன் அம்மா உனக்கு துணை நிற்கிறேன் என்பது உனக்கு புரிந்துவிட்டால் போதும். இனி எதற்கும் நீ கண்கலங்க மாட்டாய். எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ வருத்தப்பட மாட்டாய். உன்னை தேடி வருவது நானாக இருக்கும் பொழுது என்னை நீ அலட்சியம் செய்யலாகுமா? என் குழந்தையே, தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நல்லபடியாக நடக்கட்டும். எதையும் தாண்டி நீ அடையக்கூடிய உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ உணர்ந்து விட்டால் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவது உன்னை என்றும் என்றென்றும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். தாயினுடைய அன்பினை அவ்வளவு எளிதாக யாராலும் பெற்றுவிட முடியாது. உன் தாயானவள் நீ எதிர்பாராத இடத்தில் இருந்து உன்னை ஆசீர்வதித்து கொண்டிருப்பவள். நீ என்றாவது உணர்ந்திருக்கிறாயா? உனக்கான காரியத்தை நடத்த ஓரிடத்திற்கு நீ சென்றிருக்கும் போது அந்த இடத்தில் இந்த வராகி என்னுடைய புகைப்படத்தையோ அல்லது என் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயத்தையோ நீ சட்டென்று காண நேரும். அப்படி நேர்கிறது என்றால் அந்த இடத்தில் அம்மா உன்னோடு வந்திருக்கிறேன், உனக்கு வெற்றியை கொடுக்கிறேன், நீ நினைத்த காரியத்தை முடித்து கொடுக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதாக அர்த்தம். இதையெல்லாம் புரிந்து கொண்டால் இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் என் பிள்ளையை அத்தனை சுலபமாகவெல்லாம் இந்த நிலையில் இருந்து வீழ்த்திவிட முடியாது.
நீ நினைத்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கையின் மாற்றங்களை கொண்டு வர நான் உன்னோடு துணை நிற்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை என்றும் என்றென்றும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதற்கும் இனி இந்த வாழ்க்கை உன்னை கைகொடுத்து தூக்கிவிடும் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். நல்லபடியாக நாளைய விடியலில் என்னுடைய ஆசிகளை பெற்று உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ நிறைவேற்றிக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.